वामदेव विरिञ्चितनय उमा मनोहर उग्रदुर्जटी सामजाजिनवसनभूषण सुमनसोत्तंसा कामहर कैलासमन्दिर सोमसूर्यानलविलोचन कामितप्रद करुणिसे मगे सदा सुमङ्गळवा सदा सुमङ्गळवा।
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிற அந்த சீரியஸில் வந்து இது 161வது எபிசோட். இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் அதற்கும் மிக்க நன்றி. அதாவது இது ஒரு கமர்ஷியல் சேனல் கிடையாது. தாசர் பாடல்களை அர்த்தத்தோட மக்கள் பாடுவதற்காக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஒரு முயற்சி இது. இப்போ என்னாச்சுன்னா, முன்னாடி நிறைய ஒரு 400-500 வியூஸ் வந்துட்டு இருந்தது. நான் மற்ற சேனல்கள் போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்லாம் கேட்கறது கிடையாது. எப்போவுமே நார்மலாக கேட்கறது கிடையாது. பட் இந்த தடவை நான் அந்த கோரிக்கையை வைக்கிறேன். ஏனென்றால் நிறைய வியூஸ் குறைஞ்சிட்டே வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் மட்டும் இதை செய்யலை, அப்பயே சொல்லியிருக்கேன். எனக்கு நிறைய பேர் உதவி செய்கிறாங்க இதில். நான் ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது. எனக்கு தெரியாதலே மற்றவரிடம் கேட்டுக்கொண்டு, நங்கநல்லூர் பாலாஜி, அங்கே அனந்த்குமார் படேலூர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் தாச சாகித்யத்தில் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்காங்க. அவங்களிடம் நான் கேட்கிறேன். அதே போல் தருமபுரி பிரசன்னன் போன்றவர்கள் எனக்கு மிகவும் இந்த பாடலை மக்களிடம் கொண்டு செல்ல உதவியாக இருக்கிறார்கள். அதுபோல் நீங்களும் இந்த வீடியோவை பார்க்கும்பொழுது உங்களுடைய மற்ற குரூப்ஸ் இருக்கு இல்லையா, லைக் மைண்டட் குரூப்ஸ், அதில் ஷேர் பண்ணிங்கனாக்கா இந்த வீடியோக்கள் எல்லோரையும் சென்றடையும் என்பது என்னுடைய விருப்பம். அவ்வளோதான். ஸோ உங்களால் முடிந்தால், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோக்களை தயவுசெய்து லைக் மைண்டட் குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இதில் வர வியூஸ் தான் வந்தோன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இப்போ இத்தனை பேர் பார்க்குறாங்க, நம்ம இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் நம்மளுக்கு வரும். இந்த தடவை எந்த பாட்டு எடுத்திருக்கோம் அப்படின்னாக்கா, ஸ்ரீ வியாசராஜர் இயற்றிய நம பார்வதி பதி நுத நமபர விரூபாக்ஷா அப்படிங்கிற ஒரு சிவனை குறித்த பாடல். வியாசராஜரை பற்றி நாம் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும். விஜயநகர பேரரசின் அரச குருவாக திகழ்ந்தவர், கிருஷ்ணதேவராயனுடைய அரசவையிலே இருந்தவர், அவருடைய ராஜகுருவாக திகழ்ந்தவர், மிகவும் செல்வாக்குடன் திகழ்ந்திருக்கிறார் அந்த காலத்திலே. அவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெளிநாட்டில் இருந்த யாத்திரைகள் விஜயநகர பேரரசை பற்றி எழுதும்போது, இந்த விஜயநகர பேரரசனாக இருந்த கிருஷ்ணதேவராயன் ஒரு நாளைக்கு பல முறை சென்று இந்த வியாசராஜரை சந்திப்பான் என்று எழுதியிருக்கிறார்கள். ஸோ அவ்வளவு ஒரு இது படைத்தவராக இருந்தார், இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தார், ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலாக இருந்திருக்காரு. அதே மாதிரி அங்கே இருக்கிற ஒரு சர்வகலாசாலை, அந்த யூனிவர்சிட்டி, அதனுடைய வைஸ் சான்சலராக கூட இருந்திருக்காரு. இவருக்கு நிறைய சிஷ்யர்கள். அதில் மிகவும் பிரபலமானவர்கள்னு சொன்னாக்கா புரந்தரதாசர், கனகதாசர், வாதிராஜர் போன்ற மிகவும் பெரிய மகான்களை சிஷ்யராக கொண்டவர். ஸ்ரீபாதராஜருடைய சிஷ்யராக திகழ்ந்தவர் இவர். ஸோ இவர் இயற்றிய இந்த பாடலை மஸ்கட்லேருந்து திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அவங்க தான் இந்த பாட்டை அவங்களே கூப்பிட்டு, இதில் அர்ச்சனா கிட்ட ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்களே கூப்பிட்டு நான் இந்த பாட்டு பாடுறேன் சார்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு. மிகவும் ஆர்வம் காட்டுகிறார் இந்த இதில். அவருக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது முதல்ல நாம் என்ன பண்ணுவோம், திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திருமதி அர்ச்சனா அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ನಮಃ ಪಾರ್ವತಿ ಪತಿನುತ ಜನಪರ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ. ನಮಃ ಪಾರ್ವತಿ ಪತಿನುತ ಜನಪರ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ. ರಮಾ ರಮಣನಲ್ಲಿ ಅಮಲ ಭಕುತಿ ಕೊಡು, ರಮಾ ರಮಣನಲ್ಲಿ ಅಮಲ ಭಕುತಿ ಕೊಡು. ನಮೋ ವಿಶಾಲಾಕ್ಷ ನಮೋ ವಿಶಾಲಾಕ್ಷ. ನಮಃ ಪಾರ್ವತಿ ಪತಿನುತ ಜನಪರ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ. ನೀಲಕಂಠ ತ್ರಿಶೂಲಡಮರುಹಸ್ತಾಲಂಕೃತ ರಕ್ಷಾ ಪಾಲನೇತ್ರ ಕಪಾಲರುಂಡಮಣಿಮಾಲಾಧೃತ ವೃಕ್ಷ ಶೀಲರಮ್ಯ ವಿಶಾಲ ಸುಗುಣ ಸಲ್ಲೀಲ ಸುರಾಧ್ಯಕ್ಷ ಶ್ರೀಲಕುಮೀಶನ ಓಲೈಸುವ ಭಕ್ತಾವಳಿಗಳ ಪಕ್ಷ ಭಕ್ತಾವಳಿಗಳ ಪಕ್ಷ. ಆ ನಮ ಪಾರ್ವತಿ ಪತಿನುತ ಜನಪರ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ. ವಾಸವನುತ ಹರಿದಾಸ ಈಶ ಕೈಲಾಸವಾಸ ದೇವಾ ದಾಶರಥಿಯ ಔಪಾಸಕ ಸುಜನರ ಪೋಷಿಪ ಪ್ರಭಾವ ಭಾಸಿಸುತ್ತಿಹುದು ಅಶೇಷ ಜೀವರಿಗೆ ಈಶನೆಂಬ ಭಾವ ಶ್ರೀಶನಲ್ಲಿ ಕೇಳಿ ಸುಮನವ ಗಿರಿಜೇಶ ಮಹಾದೇವ ಗಿರಿಜೇಶ ಮಹಾದೇವ. ಆ ನಮ ಪಾರ್ವತಿ ಪತಿನುತ ಜನಪರ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ.
ಮೃತ್ಯುಂಜಯ ನಿನ್ನುತ್ತಮ ಪದಯುಗ ಭೃತ್ಯನು ಸರ್ವತ್ರ. ಹತ್ತಿರ ಕರೆದು ಅಪತ್ಯನಂತೆ ಪೊರೆಯುತ್ತಿರೋ ತ್ರಿನೇತ್ರ. ತೆತ್ತಿಗಣಂತೆ ಕಾಯುತ್ತಿಹ ಬಾಣನ ಸತ್ಯದಿ ಸುಚರಿತ್ರ. ಕದ್ರು ಉಡುಪಿ ಸರ್ವೋತ್ತಮ ಕೃಷ್ಣನ ಪೌತ್ರ ಕೃಪಾ ಪಾತ್ರ. ಕದ್ರು ಉಡುಪಿ ಸರ್ವೋತ್ತಮ ಕೃಷ್ಣನ ಪೌತ್ರ ಕೃಪಾ ಪಾತ್ರ. ಶ್ರೀಕೃಷ್ಣನ ಪೌತ್ರ ಕೃಪಾ ಪಾತ್ರ. ಆ ನಮಃ ಪಾರ್ವತಿ ಪತಿನುತ ಜನಪರ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ. ರಮಾ ರಮಣನಲ್ಲಿ ಅಮಲ ಭಕುತಿ ಕೊಡು, ರಮಾ ರಮಣನಲ್ಲಿ ಅಮಲ ಭಕುತಿ ಕೊಡು. ನಮೋ ವಿಶಾಲಾಕ್ಷ ನಮೋ ವಿಶಾಲಾಕ್ಷ. ನಮಃ ಪಾರ್ವತಿ ಪತಿನುತ ಜನಪರ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿಶಾಲಾಕ್ಷ ನಮೋ ನಮೋ ವಿರೂಪಾಕ್ಷ.
திருமதி அர்ச்சனா அவர்கள் இந்த பாடலை மிக அழகாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாடலுடைய பல்லவிக்கு போவோம். நம பார்வதி பதினுத ஜனபர நமோ விரூபாக்ஷா நமோ நமோ விரூபாக்ஷா ரமா ரமணನಲ್ಲಿ அமல பக்தி கொடு நமோ விசாலாக்ஷா நமோ விசாலாக்ஷா. அதாவது பார்வதியின் பதியான சிவனே உன்னை நான் வணங்குகிறேன், மக்களால் வணங்கப்படுகின்ற விருப்பாட்சனே உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இங்கே இருக்கிற விருப்பாட்சங்கிறது அவர் நம்முடைய வியாசராஜர் பார்த்தீங்கன்னா வெகு காலம் விஜயநகரத்திலே சாம்ராஜ்யத்திலே ஹம்பியிலே தங்கியிருந்தவர் அவர். ஸோ அங்கே ஹம்பியிலே இருக்கிற ஒரு கோயில் தான் விருப்பாட்சன் டெம்பிள். இப்போவும் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். விருப்பாட்சேஸ்வரன் டெம்பிள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவனை குறித்து தான் இந்த பாடலை அவர் பாடியிருக்கிறார். ஹம்பியில் பாடின பாட்டு தான் இது. ஸோ அவர் அந்த கொடுத்து பாடுகிறார். விரூபாக்ஷா நமோ நமோ விரூபாக்ஷா அப்படின்னு பாடுறார். விரூபாக்ஷான்னு என்னன்னா வித்தியாசமான, யூனிக் அப்படிம்பாங்களே அது போன்ற. விரூபானா அதான் அர்த்தம். பக்ஷானா கண்கள், ஒரு வித்தியாசமான கண்களை உடையவனேன்னு அர்த்தம். அதான் வேற ஒன்றும் இல்லை, முக்கண்ணை உடையவனே அப்படின்னு அர்த்தம். ரமாநமனಲ್ಲಿ அமல பக்தி கொடு நமோ விசாலாக்ஷா. அந்த லக்ஷ்மியின் பதியான அந்த ஸ்ரீஹரியிடம் எனக்கு அமல பக்தியை, சுத்தமான பக்தியை கொடப்பா விசாலாக்ஷா, அகன்ற விசாலமான கண்களை உடைய சிவபெருமானே அப்படின்னு வேண்டுகிறார். இதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். நீலகண்ட திரிசூல டமரு அஸ்தாலாங்கிருத ரக்ஷா பாலநேத்திர கபால ருண்ட மணிமாலா துருதவக்ஷா சீலரம்ய விசால சுகுண சல்லீல சுராத்தியக்ஷா ஸ்ரீ லக்ஷ்மீசன ஓலைசுவ பக்தாவளிகள பக்ஷா.
நீலகண்ட திரிசூல டமரு அஸ்தாலாங்கிருத்த ரக்ஷா, அதாவது சிவனை வர்ணிக்கிறார் அவர். நீலகண்டனே, திரிசூலங்களை உடையவனே, கைகளிலே திரிசூலத்தையும் டமரு, டமருனாக்கா இந்த உடுக்கை சொல்றோம் இல்லையா, உடுக்கை உடையவனே, உன்னுடைய அஸ்தங்களிலே கைகளிலே அலங்காரமாக கொண்டிருக்கின்ற மக்களை ரட்சிப்பவனே. பாலநேத்திர கபால ருண்ட மணிமால துருவதவக்ஷ, அதாவது நெற்றியிலே, பாலான நெற்றி, நெற்றியிலே கண்களை உடைய அந்த மண்டையோட்டினை மாலை போல அணிந்திருக்கின்ற வக்ஷஸ்தலத்தை இதயத்தை உடையவனே. சீலரம்ய விசால சுகுண சல்லீல சுராத்தியக்ஷா, தேவர்களின் தலைவனே. சுராத்தியக்ஷனா தேவர்களின் தலைவன். எத்தகைய தேவர்கள் அவர்கள்? சீல அதாவது ஒழுக்கமான, ரம்ய அழகான, விசால குண விசால சுகுண விசாலமான சுகங்களை உடைய, நல்ல குணங்களை உடைய, சல்லீல நல்ல லீலைகளை புரிகின்ற தேவர்களின் தலைவனே. ஸ்ரீ லக்ஷ்மீசன ஓலைசுவ பக்தாவளிகட பக்ஷா, அந்த லக்ஷ்மிபதியான ஸ்ரீஹரியை யாரெல்லாம் கொண்டாடி கொண்டு அவர்களை பக்தி செய்கிறார்களோ அந்த பக்தர்களினே பக்கமாகவே எப்பொழுதும் அவர்களுக்கு சகாயமாக அவர்களின் பக்கமாக நிற்கும் சிவபெருமானே, உன்னை நான் வணங்குகிறேன். நமோ விரூபாக்ஷா அப்படின்னு சொல்றார். அதுதான் அந்த ஃபஸ்ட்டு சரணத்தோட அர்த்தம். இப்போ நம்ம பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். வாசவனுத ஹரிதாச ஈச கைலாச வாசதேவா தாசரதி ಔಪಾಸಕ ಸುಜನರ ಪೋಷಿಪ ಪ್ರಭಾವ ವಾಸಿಸುತ್ತಿಗದು ಅಶೇಷ ಜೀವರಿಗೆ ಈಸನೆಂಬ ಭಾವ ಶ್ರೀಸನಲ್ಲಿ ಕಿಳಿಸು ಮನವ ಗಿರಿಜೇಶ ಮಹಾದೇವ. வாசவனுத ஹரிதாச ஈச கைலாச வாசதேவா, அதாவது வாசவனா இந்திரன், இந்திரனால் வணங்கப்படுகின்ற ஹரிதாச ஈசான்றார். அதாவது வியாசராஜர் என்ன பண்றாரு? சிவனை ஹரிதாசனாக குறிப்பிடுகிறார். கொரலு ருத்ராட்சி பஸ்மவ தரிசித பரம வைஷ்ணவ நீனுன்னு புரந்தரதாசர் பாடினார். ஸோ தன்னுடைய கழுத்திலே ருத்ராட்சையும் நெற்றியிலே விபூதியும் அணிந்து கொண்டிருக்க பரம வைஷ்ணவன் நீ அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாரு புரந்தரதாசர். அதே போல வியாசராஜரும் என்ன கொண்டாடுறார்? சிவனை ஹரிதாச ஈசா அப்படின்றாரு. நீ தான் ஒரு ஹரிதாசன் அப்படின்றாரு. சிவனை ஒரு ஹரிதாசனாக கொண்டாடுகிறார். கைலாச வாசதேவா, கைலாசத்திலே வாசப்படுத்திக் கொண்டிருக்கும் என்னுடைய தேவனே. தாசரதி ஔபாசக சுஜனர போஷிப பிரபாவா, தாசரதி அன்னாக்கா ராமனை, ராமனை பூஜிக்கின்ற பக்தர்களை பாதுகாக்கின்ற இறைவனே. பாசிசுதுகது அசேஷ ஜீவரிக ஈசன் என்ப பாவா, உன்னை வணங்குகின்ற பக்தர்களுக்கு என்ன இருக்கும்? நீதான் ஒரு மிகப்பெரிய கடவுள் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் உண்டாகும். உன்னை வணங்குபவர்களுக்கு என்னுடைய ஈசன் இவன் அப்படிங்கிற மனோபாவம் உண்டாகும். ஸ்ரீசனலி கிளிசு மனவ கிரிஜேச மகாதேவா, அந்த ரமாபதியான ஸ்ரீ விஷ்ணுவிடம் மனதை ஒருமைப்படுத்தும் ஒரு சக்தியை எனக்கு கொடு கிரிஜேச, அந்த மலையின் தலைவனான மகாதேவனே அப்படின்னு கேட்குறாரு. அதாவது மனோநியாமக தேவரும்பாங்க இவரை, மனசுக்கு அதிபதி சிவன். அதனால தான் அந்த ஈசன் அந்த விஷ்ணுவினிடத்தை எனக்கு மனதை ஒருமைப்படுத்துமாறு, கிளீசுனாக்கா நெட்டு வைக்கிறது கான்சன்ட்ரேஷன்றாங்களே அதுதான் அர்த்தம். ஸோ அது மாதிரி ஒருமைப்படுமாறு அந்த விஷ்ணுவினிடத்துல என் மனதை ஒருமைப்படுமாறு செய்யப்பா என்னுடைய மகாதேவா அப்படின்னு வேண்டிக்கிறார். அதுதான் இந்த இரண்டாவது சரணத்துடைய அர்த்தம். பாடலுடைய கடைசி ஸ்டான்ஸாக வருவோம். ஸ்ரீ வியாசராஜர் அவருடைய அங்கிதமான ஸ்ரீ கிருஷ்ணா அப்படிங்கிறதை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். மிருத்யுஞ்சய நின்னுத்தம பதயுக மிருத்யனோ சர்வத்திர ஹத்ர கரது ಅಪತ್ಯನಂತೆ ಪೊರೆಯುತ್ತಿರೋ ತ್ರಿನೇತ್ರ ತೆತ್ತಿಗನಂತೆ ಕಾಯುತಿಹ ಭಾನನ ಸತ್ಯದಿ ಸುಚರಿತ್ರ ಕರ್ತರ ಉಡುಪಿ ಸರ್ವೋತ್ತಮ ಕೃಷ್ಣನ ಪೌತ್ರ ಕೃಪಾಪಾತ್ರ. மிருத்யுஞ்சய நின்னுத்தம பதயுக பிருத்தியனோ, மிருத்யுஞ்சனே உன்னுடைய அருமையான இந்த உத்தமமான பாதங்கள் இருக்கிறதே அது பாதங்களுடைய சேவகன் நான் அப்படின்றாரு. மிருத்யனோன சேவகன். சர்வத்திர ஹத்திர கரது அபத்தியனந்தே பொறையுத்திரோ திரிநேத்ரா, எப்பொழுதும் என்னை உன்னை அருகிலே அழைத்து அப்பத்தியனந்தே அப்படின்னாக்கா குழந்தையை போல என்னை காப்பாற்றுவாய் அப்பா திரிநேத்திரனே, மூன்று கண்களுடைய சிவபெருமானே. தெத்திகனந்தே காயுத்திகே பானன சத்யதி சுசரித்ரா, ஒரு சேவகனை போல, தெத்திகனந்தேன சேவகனை போலன்னு சொல்லுவோம். காயுத்திக பானன சுத்து சத்யதி சுசரித்ரா, அதாவது இங்க பானாசுரனுடைய சரித்திரம் வருகிறது. ரொம்ப பெரிய சரித்திரம், நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன். அதாவது பானாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் வந்து ஸ்ரீ மகாபலியோடைய மகன், பிரகலாதனுடைய பேரன். அவன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்தான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா 1000 கைகள். அவன் என்ன பண்ணுவான்னா, சிவன் நர்த்தனம் ஆடும் பொழுது தன்னுடைய 1000 கைகளால் மிருதங்கம் வாசித்து சிவனை மகிழ்வித்தான். ஆனால் சிவன் மகிழ்ந்து அவனுக்கு வரம் தருவதற்காக வந்தார். அப்போ அவன் வந்து சிவன்கிட்ட என்ன வரம் கேட்கறான்னா, நீ வந்து ஒரு வாயிற்காப்பாளன் போல் என் கோட்டையை வந்து எப்பொழுதும் காத்து கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கறான். ஸோ அதனால சிவனும் ஒரு வாயிற்காப்பாளன் போல அவனுடைய கோட்டையை காத்து வருகிறார். அதை தான் இங்க சொல்றாரு, தெத்திகனந்த காயுத்திகோ, ஒரு சேவகனை போல பானாசுரனுடைய கோட்டையை காவல் காத்து கொண்டிருப்பவனே அப்படின்றது. இந்த பானாசுரனுடைய மகள் தான் வந்து உஷா. இவள் தான் வந்து கிருஷ்ணனுடைய பேரனை காதலிக்கிறார், அனிருத்தாவை. ஸோ அவனை வந்து அவனுடைய தோழியான சித்திரலேகா மூலமாக கவர்ந்து கொண்டு வந்து வைத்துக் கொண்டு தன்னுடைய இடையிலே வைத்துக் கொண்டு அவனுடன் மகிழ்வுடன் இருக்கிறார். அதை அறிந்த பானாசுரன் கிருஷ்ணனுடைய பேரனை சிறைப்பிடிக்கிறான். அதை அறிந்த யாதவர்கள் பானாசுரனுடைய படையெடுத்து கிருஷ்ண பானாசுர யுத்தம் நிகழ்ந்து பானாசுரன் அதிலே தோற்கடிக்கப்படுகிறான். ஸோ இதுதான் அந்த பானாசுர சரித்திரம். ஸோ அதுதான் சொல்றாரு இங்க, கிருஷ்ண கர்த்தர் உடுப்பி சர்வோத்தம கிருஷ்ணரை அதாவது அந்த உடுப்பிலே இருக்கிற சர்வ உத்தமான கிருஷ்ணன் இருக்கிறனாலே அவனுடைய பேரனான கிருபா பாத்திரனே, கிருபையுடைய சிவபெருமானே, உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ ஒரு அருமையான சிவபெருமானுடைய பாடலை நாம் கேட்டோம். இதுபோல இன்னும் அருமையான பாடல்களை நாம் மேல்மேலும் கேட்போம். அதற்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை என கூறி நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ அனந்தாய நம.